25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பானது 69 என தவறுதலாக எடுக்கப்பட்டது கண்டறியப்பட்டது எனில் மதிப்பெண்களுக்கான சரியான சராசரியை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் சரியான மதிப்பெண் வந்து தவறுதலாக கணக்கிடப்பட்டது இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் வந்து சரியான மதிப்பெண்ணுக்கும் தவறான மதிப்பெண்ணுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். 96 என்ற மதிப்பானது தவறுதலாக 69ன்னு கணக்கிடப்பட்டதா? இது ரெண்டும் மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 27 கிடைக்கும். மொத்தம் எத்தனை மாணவர்கள்? 25 மாணவர்களா? அப்போ இந்த 25 மாணவர்களுக்கு இந்த மார்க்ஸை வந்து நம்ம ஈக்குவலாக ஷேர் பண்ணோம்னா என்ன வரும்னு பார்க்கணும். அப்போது 27 டிவைடட் பை 25 பண்ணணும். இப்போ கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 21 5 மீதி 2 இருக்கும். 0.0 20 இன்னொரு 0 வரணும்னா இங்கே ஒரு 0 போடணுமா? அப்போது 25 × 8 200 கிடைக்கும். அப்போ இது ரெண்டையும் கேன்சல் பண்ணால் நமக்கு 1.08ன்னு கிடைக்கும். இப்போ இந்த மதிப்பை சராசரி மதிப்போடு ஆட் பண்ணால் நமக்கு சரியான சராசரி கிடைச்சிடுமா? அப்போ சரியான சராசரி ஈக்குவல் டு சராசரி மதிப்பெண் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 78.4 கூட 1.08 வந்து ஆட் பண்ணோமா? ஆட் பண்ணால் 8 4 9 79 79.48. இந்த சம்முக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. இதுதான் சரியான சராசரி மதிப்பெண்.